என்டிஏ alliance ல கூட்டணி ஆட்சி, தனித்த ஆட்சி விஷயங்கள் பெருசா போயிட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி மாதிரி சொல்றாங்க.
நீங்க இல்ல நீங்க அவங்கள இண்டி இண்டி இல்ல இந்தியா இல்ல இண்டி alliance ல செல்வ பெருந்தகை சொன்னார்ல, அண்ணன் திருச்சி வேலுசாமி சொன்னார்ல, எங்களுக்கு கூட்டணியில வேணும்னு இப்ப இன்னைக்கு திருமாவளவன் கேட்டுக்கொண்டிருக்காங்க.
அதிமுக வந்து தனித்த ஆட்சி தான் சொல்றாங்க. உங்களுடைய
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நான் எங்களுக்கு அதை பத்தி பெரிய தலைவர்கள் பார்த்து கொள்வார்கள், delhi யில உள்ள தலைவர்களும் பார்த்துக் கொள்வார்கள்.
அதிமுக திட்டவட்டமா சொல்றாங்க, தனித்த ஆட்சின்னு சொல்றாங்க.
நான் அதை பத்தி பதில் சொல்லவே மாட்டேன்.
நீங்க
நான் பதில் சொல்லவே மாட்டேன்.
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கா?
ஒரு விரிசலும் இல்ல, விரிசலே இல்ல.
ஏன்னா
அண்ணன் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். நீங்க கூட்டணி வைக்கும் போது மட்டும் திமுக பாஜக வந்து மதவாத கட்சின்னு, ஆனா நாங்க கூட்டணி வைக்கும்போது மதவாத கட்சின்னா தான் அவர் பதிவு போட்டிருந்தேன். காவி சாமின்னு சொல்றாரு. அப்ப காவி கலைஞர் ஆனாரு 1999ல. காவி பாலு, காவி ராசா, காவி மாறன். ஆக நீங்க காவி அடிச்சிட்டு இருக்கும்போது ஒண்ணும் இல்ல. அப்பட்டமான ஓட்டு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிறது, அவ்வளவுதான். ஆக பல பல பிரச்சனைகள் இன்னைக்கு எல்லாரும் ஜாக்டோஜியோல ஆரம்பிச்சு இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள், இன்னைக்கு இடைக்கால ஆசிரியர்கள், மருத்துவர்கள், எல்லா குழந்தைங்களை கீழே படுக்க வைக்கிறாங்க, பிறந்த குழந்தைங்களை. இன்னைக்கு நான் கேட்கிறேன், 10 நிமிஷம் பேசுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வீடு வீடாக வரப்போகிறார்கள். அந்த வீட்டு அம்மா வந்து கேட்கணும், டாஸ்மாக ஒழிக்கிறீங்களா என்னாச்சு? அந்த வீட்டு பையன் வந்து கேட்கணும், கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொல்றீங்களே என்னாச்சு? அந்த வீட்டு ஐயா வந்து கேட்கணும், பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவீங்களேன்னு என்னாச்சுன்னு பெரியவர் கேட்கணும். அந்த வீட்டுல உள்ள சின்னவர், சின்னவர்னா நான் உதயநிதியை சொல்லல, அந்த வீட்டுல உள்ள சின்னவர், அந்த வீட்டுல உள்ள சின்னவர் கேட்கணும், மாசம் ஒரு முறை ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேட்கணும். அந்த வீட்டு அம்மா வந்து இன்னொரு கேள்வியை கேட்கணும், 100 ரூபா மானியம் கொடுக்குறீங்களே கேஸுக்கு என்னாச்சுன்னு கேட்கணும். ஆக இவங்க 10 நிமிஷம் இவங்க போய் சொல்றதுக்கு பதிலா அந்த வீட்டு அம்மா, ஐயா, அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாத்துக்கும் நிறைய கேள்வி இருக்கு. அதனால ஸ்டாலினுக்கு 10 நிமிஷம் போதாது. போய் கேள்வியை வாங்கிட்டு வர போறீங்க, கேள்வியையும் வாங்கிட்டு வர போறீங்க. ஓட்டு நிச்சயமா திமுக கூட்டணிக்கு கிடையாது என்பது எனது கருத்து.
நேற்று முன்தினம்
விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறத முன்னெடுத்திருக்காங்க. விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை.
இதுல நான் அக்காங்களுக்கும் தங்கச்சிகளுக்கும் ஒண்ணு சொல்லணும். 78 லட்சம் பேரை லட்சாதிபதியாகி இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில பாஜக கூட்டணி அரசு. ஆக உங்களை லட்சாதிபதி ஆக்கணுமா? உங்களுக்கு 1000 ரூபாயை கொடுத்துட்டு ஒரு கணக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு வீட்டு ஐயா போய் டாஸ்மாக்ல குடிச்சாருன்னா அதுக்கு 6000 வேணுமா? ஆக 1000 ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக் மூலமா 6000 புடுங்குறாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கொடியை பிடிச்சி நின்னாரு வீட்டு முன்னால. சகோதரி kanimozhi சொன்னாங்களே, நாங்க வந்தா டாஸ்மாக நீக்கிடுவோன்னு. அதனால இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து 10,000 ரூபாய் புடுங்குறாங்க. இதை சகோதரர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுப்பேன்.
பாஜக அரசு மாதிரி உங்களை லட்சாதிபதியா
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுப்பேன்.
கொடுக்கட்டும். ஆனா அப்ப டாஸ்மாக கட்டுப்படுத்துவாங்க. நாங்க கூட இருக்கிறதுனால கட்டுப்படுத்த வைப்போம்.
2000 ரூபாய் கொடுக்குற தேர்தல் அறிக்கையில வடநாட்டு தேர்தல் அறிக்கையில
எங்க இருக்கு? ஆமா, அங்க இவ்வளவு டாஸ்மாக் இல்லையே, இவ்வளவுக்குள்ள இல்லையே.
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுத்தா அது டாஸ்மாக்கு போகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, டாஸ்மாக்ல கட்டுப்படுத்துவோம்.
எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
நாங்க கூட இருக்கோம்ல, அண்ணனும் சேர்ந்து நாங்க கட்டுப்படுத்த, அதுக்கு திட்டம் வச்சிருக்கோம்.
அதான் எப்படி கட்டுப்படுறதுக்கு என்ன திட்டம் இருக்குன்னு கேக்குறேன்.
நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க சொல்றோம். ஸ்டாலினுக்கு போட்டீங்க. இல்ல இல்ல,
இல்ல 1500 ரூபாய் கொடுத்து.
நீட்டை கொடுக்கட்டுங்க, 1500 ரூபாய் கொடுக்கட்டும். 1500 ரூபாய்க்கு மேல அந்த பெண்கள் கையில இருக்கிற மாதிரி நாங்க திட்டம் கொண்டு வருவோம். ஸ்டாலின் மாதிரி கொடுத்துட்டு முன்வாசல்ல கொடுத்துட்டு பின்வாசல்ல புடுங்கிறதுக்கு நாங்க இல்லைங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கோம். அதனால நிச்சயமா நல்லாட்சி நடக்கும். இத்தனை மாநிலங்கள்ல கூட்டு நாங்க நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம்ல, இத்தனை மாநிலங்கள்ல என்டிஏ ஆட்சி நடக்குது இல்ல, அதே மாதிரி தமிழகத்திலயும் நல்லாட்சி நடக்கும்.